நம்மளோட அத்தான் புட்டிக் பற்றி தாங்க இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சீரியல் ஆக்டர் ஒருத்தவங்க வந்து சாரீ வாங்கியிருக்காங்க. ஒரு மூணு நாலு சாரீ வாங்கியிருப்பாங்க போல். அந்த சாரீ ஃபுல்லாமே டேமேஜ். அதை சொன்னதுக்கு அவங்க சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து கால் பண்ணி பேசி ஏதோ மிரட்டினதாகவும் சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அதை லைவாக போட்டுமே அவங்கள வந்து நிறையவே திட்டியிருந்தாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா இவங்க போட்ட வீடியோவுமே ஒன் மில்லியனுக்கு மேலே போயிருந்துச்சு இந்த சீரியல் ஆக்டர் போட்டிருந்தது. அதை கூட ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைவ் போட்டு பேசினதை நீங்களே பாருங்கள்.
அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. இந்த பக்கம் ஆட்சியில இருக்கிற டிஎம்கே ஸ்டாலின் சாரை பத்தி தப்பா பேசினாலும் அவரோட தம்ப்நெயில் தம்ப்நெயில்ல அவருடைய போட்டோ யூஸ் பண்றாங்க. உதயநிதி துணை முதலமைச்சர் அவரை பத்தி பேசினா கூட அவருடைய போட்டோவை சிஎம் முதலமைச்சர் விட அதிகமா இருக்கு. I think Modi sir இன்ஃபுளுன்ஸுங்க என்னன்னு தெரியல. ஏன்னா எனக்கு அது தோணல. சிஎம்கே இங்க வந்து மீம்ஸ் போட்டு கிரியேட் பண்றாங்க. இங்க சிஎம் சாருக்கு இங்க நிறைய பாத்திருப்பீங்க. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஐயா அவர் அவர்களை வச்சு நிறைய பண்ணிருப்பாங்க. உதயநிதி சாரும் அவரும் நின்னு டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாம் நிறைய பாத்திருப்பீங்க. அதெல்லாம் எதிர்க்கல, அவங்க கடந்து போயிட்டாங்க. ச்சே மீடியா தான் இப்படிதான் அப்படின்ட்டு அவங்களும் கடந்து போயிடுறாங்க. இந்த ஆனந்தி காப்பிரைட் கேட்டு ஸ்ட்ரைக் பண்ணுது. என் போட்டோ எப்படி போடலாம், என் வீடியோ எப்படி போடலாம் அப்படின்னா நீ பிரைவேட்ல வச்சுக்கோ, பிரைவசியா இருந்துக்கோ, மூஞ்சில.
இதில் வந்து நிறையா திட்டியே போட்டிருந்தாங்க. பட் நான் அதை எதையுமே போடலை. இது வந்து சிவப்பு நாடா அந்த சேனலில் வந்து இன்னுமே தெளிவாகவே போட்டிருந்தாங்க, அவங்க என்னென்ன நடந்துச்சு, அவங்களுக்கு இல்லை இஷ்யூ என்ன அப்படின்னு. நானுமே ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேங்க. ஆக்சுவலாக இது திருநெல்வேலி எக்ஸ்போ போயிருந்தேன். சாரீ வந்து நல்லாவே இல்லை, ரொம்ப பழசு மாதிரி இருந்துச்சு, ரேட்டு மட்டும் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டு ஒரு பதினஞ்சாயிரம் வியூஸ் போயிருக்குங்க. போன உடனே ஒரு எட்டு மணி இருக்கும் கரெக்டாக. அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை அழிச்சு ஸ்ட்ரைக்கும் கொடுத்துட்டாங்க. அதை நான் வந்து கேட்டதுக்கு திரும்ப வந்து எனக்கு ரெஸ்பான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு லேடிஸ் வந்து எனக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் பேட் கமெண்ட் பண்ணோடனே நானும் பேசினேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃபோட்டோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கப்புறம் பேட் வேர்டு என் ஃபேமிலி பேசி ரொம்ப அசிங்கமாலாம் போட்டிருந்தாங்க. நானுமே அது ஏன் அப்படி கேட்டுற மாதிரி கேட்டிருந்ததுக்கு அவங்க வந்து நீ வந்து பிஸ்னஸை கெடுக்கிற அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் ஒரு டவுட் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்காது. என்னென்னா கண்டிப்பாக அது இவங்க பார்க்குற வேலையாக தான் இருக்கணும். ஏன்னா நான் எவ்வளவோ வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் மட்டும் கிடையாது, நெகட்டிவ் வீடியோ நிறைய பேர் போட்டிருக்காங்க. அவங்களுக்குலாம் வராத ஒரு இது வந்து பிளாக்மெயிலு, மிரட்டல், நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படி இப்படின்ட்டு நிறையா வந்துருந்தது. ஏன்னா ஒரு ரிவ்யூ, அதுவும் இல்லாமல் ஒருத்தவங்களோட தனி மனித விருப்பம், தனி மனித கருத்து அப்படின்றது இருக்குது. அது யார் வேணால் பண்ணலாம். எல்லா சேனல்லையுமே அதர்ஸ் பற்றி பேசி தான் போட்டிருப்பாங்க. எந்த சேனலுமே ஓன் கண்டென்ட் அப்படின்னு கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து அந்த பொதுவாக நடக்கிற விஷயங்களை வந்து பேசி போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் போட்டதுக்கு மட்டும் இப்படி ஒரு ரியாக்ஷன் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இந்த ஸ்ரீ ஹீரோயின் சொன்ன மாதிரி தான், இவங்க சொல்ல மாதிரி தான். ஏன்னா ஒரு நம்ம முதலமைச்சர் ஆகட்டும், நம்ம எல்லாரையுமே வந்து மீம் கிரியேட்டர்ஸ் வந்து மீம் எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம் ஒரு விளையாட்டாக ஒரு வார்த்தையை விட்டால் கூட அதை கூட ட்ரோல் மாதிரி பண்ணி போடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சாரீ குவாலிட்டி இல்லை அப்படின்ட்டு சாரீ வாங்கிட்டு யாராவது ரிவ்யூ கொடுத்தாங்கன்னா அது எவ்வளோ வியூஸ் போயிருந்தாலும் ஸ்ட்ரைக் அடிக்கிறது. அதே இது நல்லா வியூஸ் போயிருந்தால் சில வந்து அவங்கள்ட்ட போய் என்னன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைக் அடித்து மெசேஜ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி பேசி என்னால் தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, என்னால் வியூஸ் பார்க்குறீங்கல்ல. அப்போ நிறையா பேர் எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஏமாத்துறோம்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப மோசமாக திட்டுறாங்கல்ல. அப்போ உங்கள் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணிட்டு போடுங்க அப்படின்னு நானே நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுமே அதை சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் அப்பா சாமி இந்த அம்மாவோட வீடியோவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீடியோ பூரா டிலைட்டும் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவமும் நடந்துச்சு. என்னடா இவங்களை மட்டும்தான் குறை சொல்லணுமா? அப்படி கிடையவே கிடையாதுங்க, எல்லாருமே இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கோபம் அப்படின்னா, ஏன் வந்து நல்லா இல்லை, நான் நிறையவே தான் இப்போ நந்து சாய் புட்டிக்கு தான் போட்டிருக்கேன், நம்ம பிம்பாம் தான் போட்டிருக்கோம், ரேட் அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நாற்பத்தஞ்சுக்கே போச்சு. அதில் ஒரு சில கமெண்ட் வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலுமே அவங்க அந்த ஸ்ட்ரைக் அடிக்கிறதோ இந்த மாதிரி எந்த விஷயமுமே கிடையாது. இவங்க மட்டும் கிடையாதுங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர் பற்றி எல்லாருமே தான் பேசி அவங்கவுங்க சேனலில் போடுறாங்க, சரிங்களா? சாரீ ரிவ்யூ வாங்கி நாங்கள் ரிஷி புட்டிக்கில் வாங்கினோம் நல்லா இல்லை, அந்த புட்டிக்கில் வாங்கினோம், நந்தல் சாய் புட்டிக்கில் வாங்கினோம், இப்படி எல்லாத்துக்குமே வீடியோ போட தான் செய்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் எதுக்குமே வராத ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கிறது, அந்த மாதிரி நெகட்டிவாக ஒரு விஷயம் பண்ணுறது அப்படின்னா நம்ம அத்தான் புட்டிக்கில் மட்டும்தாங்க நடக்குது. ஏன் அப்படின்னா அவங்க நேம் கூட நம்ம யூஸ் பண்ண முடியாதான். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பண்ணட்டுங்க அவங்க குவாலிட்டி ஒருத்தவங்கள குறை சொல்லும் போது எல்லாருமே குறை சொல்கிறாங்களே, அப்புறம் எல்லாருமே அக்செப்ட் பண்ணி அவங்க விட்டுட்டு தானே போகிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதுவும் இல்லாமல் அவங்களோட வீடியோவை அழித்து ஸ்ட்ரைக் கொடுக்க வேண்டிய உரிமை என்ன இருக்குது? சரி, அப்போ அவ்வளோ ரோசம் காட்டுறவங்க நீங்கள் புடவையை வந்து ரிட்டர்ன் பண்ணுங்கள், உங்கள் பேமெண்ட்டை நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறேன், வீடியோ அழிங்கன்னு கூட சொல்லலாம்ல. அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது என்னங்க நியாயம்? நிறைய பேர் வாங்கிட்டு ரிவ்யூ கொடுக்குறதுனால தான் நிறைய பேர் ஏமாந்து போகிறது வந்து பீப்புள்ஸ்க்கு தெரியுது. அதுக்காக தான் நிறைய பேர் வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க. அதை நினச்சி உண்மையாகவே சந்தோஷம் மட்டும்தான் நான் படணும்னு நினப்பேன். ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் ஏமாறாமல் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க அக்கௌண்ட்டில் வந்து ஃபேக் ஐடி நிறையா உருவாக்குறதா சொல்கிறாங்கல்ல, அப்போ அந்த ஃபேக் ஐடியை போய் ஸ்ட்ரைக் அடிக்க வேண்டியதானே, அந்த வீடியோவை அழிக்க அந்த ஆர்வத்தை காட்ட வேண்டியதானே. சரி, நம்மளால் நம்மளோட கஸ்டமர் வந்து ஏமாறக்கூடாதுன்னு அதை மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி குறை சொன்னால் மட்டும் வீடியோ டிலைட் பண்ணுறாங்க. இதுக்கும் ஒரு சில வந்து ஜால்ராஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ஓவராக பேசுகிறாங்க. அதுதான் நம்மளுக்கு அக்செப்ட் பண்ணவே முடியல. ஆனால் அது உண்மையாகவே ஃபேக் ஐடியா தான் இருக்கும் நானே நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஹீரோயின் கோவப்பட்டதுக்குமே ரீசன் என்ன அப்படின்னா, அவங்கள கேரக்டரை வந்து ஒரு மாதிரி சொல்லியிருந்ததாகவும், நீ வந்து அப்படி இப்படி ஆபாசமாக நடிக்கிற அப்படி இப்படின்னு சொன்னதுனாலையும் இவங்க வந்து ஓவராக இவங்களும் கோவப்பட்டு ரொம்ப திட்டியிருந்தாங்க. நிறைய வீடியோஸ் வந்து பீப்புள்ஸ் அவங்களுக்கு வந்து பர்சனலாக டிஎம் பண்ணி இப்படி இப்படி சொல்லியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் எனக்கு என்ன தப்பாப்படுது அப்படின்னா, அதை வந்து அவங்க வந்து சின்ன விஷயம் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அப்படின்றது எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, எல்லோரும் ஃப்ரீயாக சாரீ கொடுங்க நான் ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்ற போது சரி ஓகே, அது அவங்கள பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம், இருந்துட்டு போகுது. நான் அதை வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாருமே ப்ரொமோஷனுக்கு தானே பண்ணுறாங்க. அப்போ அவங்க பண்ண எதிர்பார்க்குறது தப்பே கிடையாது. ஆனால் எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எதுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடிக்கணும்? நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. இப்போ ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு இல்லை, எப்படியும் ஒரு எடிட்டருக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஏன் அதை வந்து அந்த அமௌண்ட்டை வந்து யாருக்கோ கொடுக்குறதுக்கு குவாலிட்டியான பொருளாக கொடுத்தா பீப்புள்ஸ் வந்து பெருமையாக பேசுவாங்க. இதை விட சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாவாங்க, கஸ்டமரும் அதிகமாவாங்கல்ல. பதினாலு வயசு, பன்னெண்டு வருஷம், பதிமூணு வருஷம் உழைப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே இது பீப்புள்ஸும் சம்பாரிச்ச காசு தானே. அந்த காசு சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போ தரம் இல்லைன்றப்போ மனசுக்கு நொந்து போகும். சிலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்த வரைக்கும் உங்களுக்கு ஹாப்பி தான். அதுவும் எவ்வளோ கொஞ்சம் அமௌண்ட்டுக்காக வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க? ரெண்டாயிரம், மூவாயிரம், ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வாங்கி தானே நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. கடைகளில் போனால் எண்ணூறுரூவாய்க்கு கூட சூப்பரான பொருள் கிடைக்கும்.